உங்களை அபியூஸ் பண்ணவன் தலையில பாட்டில் எடுத்து அடிக்கிறதா இருக்கலாம். ஒரு பொண்ணு ஓஷோ கிட்ட போய் கேக்குறாங்க, மகிழ்ச்சினா என்ன, மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதுக்கு ஓஷோ சொன்னாரு, நீங்க கடைசியா எப்ப மகிழ்ச்சியா இருந்தீங்க? அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, நான் கடைசியா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என் நண்பர்களோட ஆல்ப்ஸ் மலைக்கு ட்ரெக்கிங் போயிருந்தேன், அப்பதான் நான் கடைசியா மகிழ்ச்சியா இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஓஷோ சொன்னாரு, ரொம்ப நல்ல விஷயம், ஆனா அதுக்கப்புறம் நீங்க ஏன் ட்ரெக்கிங் போகல? அதுக்கு அந்த பொண்ணு சொல்றாங்க, அதுக்கப்புறம் நானு என்னோட வேலை, என்னோட ஃபேமிலி இதுல எல்லாம் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், என்னால வந்து ட்ரெக்கிங் போக டைம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஓஷோ சொன்னாரு, அப்ப மகிழ்ச்சினா உங்களுக்கு என்ன நல்லா தெரியுது, ஆனா உங்களால மகிழ்ச்சிக்காக நேரம் ஒதுக்க முடியல, மகிழ்ச்சிக்காக நீங்க முயற்சி பண்ணல. நீங்க என்ன நினைக்கிறீங்க, மகிழ்ச்சிய காலையில பால் பாக்கெட் வந்து வீட்டுல போடுற மாதிரியோ, கொரியர் வந்து வீட்டுல தர மாதிரியோ யாராவது வந்து கொடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். அதுக்கு முதல்ல நீங்க உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னு கண்டுபிடிங்க, அதை பர்சீவ் பண்ணுங்க, அதை நோக்கி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுங்க. அது ஒரு ஆர்ட் ஃபார்ம் கத்துக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு மியூசிக் கத்துக்கிறதா இருக்கலாம், ட்ரெக்கிங் போறதா இருக்கலாம், மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ட்ரிப் போகலாம், உங்களை அபியூஸ் பண்ணவன் தலையில பாட்டில் எடுத்து அடிக்கிறதா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம்.